நமச்சிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு குருநாதரை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஒரு 15 நாள் கன்னி ராசியிலும் ஒரு 15 நாள் துலாம் ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். அதோடு கூட சூரியன் புதன் கேது, பொதுவாகவே கேது சூரியன் அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதே போல் புதன் கேது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது சேர்க்கை கன்னி ராசியிலே நடைபெறுகிறது. சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதே போல் இந்த மாதத்தின் கடைசியில் குரு பகவான் வக்ரம் அடைய இருக்கின்றார். செவ்வாய் மிதுனத்திலே ஆட்சி பலம் மிதுனத்திலே அமைந்திருக்கின்றார். சனி கும்பத்திலும் ராகு மீனத்திலும். இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியை தொடர்ந்து வக்ரகதியிலேயே நிற்கின்றார். அப்போ இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையிலும் 4 கிரகங்கள் வக்ரகதி, குரு சனி ராகு கேது. கிரக சேர்க்கை, முக்கியமான கிரக சேர்க்கைன்னு பார்த்தா சூரியன் கேது அல்லது புதன் கேது. அப்போ ஆட்சி பலம் பெறுகின்ற ராசியாக துலாம் ராசி அமைகின்றது. அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 3வது இடத்துல இருக்கின்றார். அதோடு கூட 5ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் 6ஆம் இடத்துல அமைந்திருக்கின்றார். 7இலே 7ஆம் அதிபதி சுக்கிரன் பலம் வாய்ந்து காணப்படுகின்றார், திக்பலம் பெற்றிருக்கின்றார். இப்போ மேஷ ராசி என்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். ஏற்கனவே நீங்கள் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஏகப்பட்ட தடைகள் எல்லாமே நெருங்கி வருது, கை கூடுற மாதிரி இருக்குது. ஆனால் கடைசியில் அது கம்ப்ளீட் ஆக மாட்டேங்குது. ஒரு வியாபாரமாகட்டும், இல்லை ஒரு பேச்சுவார்த்தையாகட்டும், ஒரு தொழில், அப்போ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அபரிமிதமான முயற்சி.
முயற்சினா சாதாரணமானது அல்ல, கடுமையான முயற்சி. யாருமே அப்படி கண்முழிச்சு செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு திட்டமிடுதல் இருந்தாலுமே கூட காலமும் நேரமும் உங்களுக்கு கை கொடுக்கவில்லை. அப்போ இதை இந்த சூழ்நிலை மாறுமா? ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நான் தொடர்ந்து என்ன மாதிரி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, என்ன மாதிரி யாரும் முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப கடுமையாக உழைக்கிறேன், எல்லாம் நெருங்கி வந்து கை கூடலை. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக. அப்போ அது கை கூடுவதற்கு என்ன செய்யணும்? அப்போ நிச்சயமாக காலமும் நேரமும் உங்களுக்கு உதவுவதாக இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகள் சரியாக இல்லை. அப்போ நிச்சயமாக உங்களுடைய ஊழ்வினை கர்மா அல்லது உங்களுடைய ஜாதக கர்மா அங்கே தடையாக நிற்குது. ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு ஒரு ஆப்போசிட்டாக நின்றுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு கிரகம் அங்கே வேலை செய்யலை. அப்போ அந்த கிரகம் எது என்பதை கண்டுபிடித்து அதற்குரிய ஆலய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே உங்களுடைய தடைகள் விலகும். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு மனிதன் கடைசி வரலும் கஷ்டமே பட்டு இருக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க, அவனும் நல்லா இருக்கலாம். இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா எத்தனையோ தொழில் பிரச்சனைகள். நம்ம டெக்ஸ்டைல் ஃபீல்டை பார்க்குறோம், ஜுவல்லர்ஸ் கோல்டு அந்த ஃபீல்டை பார்க்குறோம். நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது என்னப்பா தங்கம் அவங்களாம் கோல்டு ஜுவல்லரி வச்சுருக்காங்கப்பான்னு சொல்லிடுறோம். ஆனால் அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது அவங்களுக்கும் அங்கே கடன் 40 கோடி கடன், 50 கோடி கடன் இருக்குது. அப்போது பொதுவாகவே மேஷராசி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகம். இது ஒரு 20% மட்டும்தான், ஒரு 20% மேஷராசி அன்பர்கள் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க ஒரு சிறப்பாக இருக்காங்க. அவங்களுக்கு இடங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ நான் எதில் சாமி இன்வெஸ்ட் பண்ணலாம்? தாராளமாக லேண்டில் போய் போடுங்க. எங்கே வாங்கலாம், எந்த திசையில் வாங்கலாங்கிறத ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பார்த்து அறிந்து அந்த திசையில் போய் வாங்குங்க. அதை கூட நம்ம ஜாதகத்தில் சொல்ல முடியும், எந்த திசையில் வாங்கினா நல்லது, எது நமக்கு ஃபேவரபுளாக இருக்கும், எது உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை வளர்ச்சி அடைந்து கொடுக்கும், டெவலப் ஆகும். அப்போ ஒரு 20% மேஷராசி அன்பர்கள் தான் ஒரு பலமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு புதிய இடங்கள் வாங்குவதற்கான, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு. அப்போ கூட அவங்க பூமியில் தான் நீங்கள் போடணுமே தவிர, நான் திரும்ப போய் இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், நான் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், நான் இன்னும் 2 வண்டி வாங்க போகிறேன், நான் இன்னும் 2 வண்டி போட போகிறேன் சாமி, இதுக்கெல்லாம் அங்கே பர்மிஷன் கிடையாது, அனுமதி கிடையாது. அப்படி நீங்கள் தொழிலை திரும்பவும் டெவலப் பண்ண போகிறீங்க, அந்த தொழிலுக்கு இன்னும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை ஆராய்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு போங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஐயர்கிட்ட போங்க. நான் இந்த தொழில் செய்யலான்னு இருக்கேன் சாமி, செய்யலாமா செய்யக்கூடாதா, கரெக்டாக சொல்லுங்கள். மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லுங்கள் சாமி, செய்யாதனா வேணாண்டான்னு சொல்லிட்டு போங்க சாமி. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கை. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணலாங்க, அசையாத பூமியில் போடுங்க, அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த தகுதி இருக்கா சாமி, அந்த அதிர்ஷ்டம் இருக்கா சாமி எங்களுக்கு அப்படின்னு கேட்டாக்கா, நிச்சயமாக மேஷராசி என்பர்களே நீங்கள் உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் சரிதான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த இடத்த கூட உங்கள் பேரில் வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியங்க. அதே போல் வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது புதிய வீடுகள் வாங்குவதற்கு, புதுசாகவோ பழசாகவோ புதிய வீடுகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு வீடுலாம் கட்டி வச்சுருக்கீங்க, கட்ட முடியல, பாதிலே நிற்குது. அந்த வீடு நிலங்கள் இதெல்லாம் கட்டி முடிப்பதற்கு, கிரகப்பிரவேசம் என்பதற்கு, இதற்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமான கால நேரமாக இந்த மாதம் அமைகிறது மேஷராசி என்பர்களே. அந்த கிரகப்பிரவேசத்தில் கூட நிறைய அந்த வாஸ்து பூஜையை இன்றைக்கி யாரும் சரியாக ஒழுங்காக செய்கிறதில்லை. நாம் போகிற இடங்களில் நாம் அதை கரெக்டாக சொல்லி அதை செஞ்சிடறோம். ஆனால் வாஸ்துவுக்கு அங்கே யாரும் கிரகப்பிரவேசம்னு சொன்னாலே அது வீடாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும், திருமண மண்டபமாக இருக்கட்டும், திரையரங்குகளாக இருக்கட்டும், ஒரு சின்ன கடையாக இருக்கட்டும், அந்த பூமி உங்களுக்கு ராசியானதாக மாறணும். நீங்கள் அடியெடுத்து வைக்கின்ற அந்த வேலை, அந்த முகூர்த்தம், அந்த மண் உங்களை ஏற்றுக்கணும். அது ஒரு ராசிமானம்னு ஒன்று இருக்குது. அப்போது அந்த அந்த வாஸ்து வந்து நீங்கள் மதிக்கணும். அதனால் அந்த மாதிரி புதிய வீடுகள் வாங்குவதற்கோ அல்லது கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது மேஷ ராசி என்பர்களே. அப்போது 2 சப்ஜெக்ட்ஸில் இருக்க, ஒன்று கடன் சுமை, வம்பு வழக்கு, பிஸ்னஸ் ரிலேட்டடாக ரொம்ப பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்குது, பிஸ்னஸ் ரிலேட்டடாக ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்குங்க சாமி, நிம்மதியே இல்லாமல் இருக்குது. ஸோ நான் இதை விட்டு கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ரூட்டு சொல்லுங்கள் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் தேவை. இப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அது நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரிதான். சரி, வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களே சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். உத்தியோகம் புருஷ லட்சணம்.
அப்போது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், என் பாஸ் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க சாமி, இம்சை பண்ணுறாங்க சாமி, ஒன்றுமே பண்ண முடியல, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். மேஷ ராசி அன்பர்களே, நல்ல உத்தியோகம் கைகூடும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அதே போல் மேஷராசி அன்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, 2 மாதமாகுது அல்லது 6 மாதம் ஆயிடுச்சு சாமி, இன்னும் எனக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா இந்த வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 45 வயசு 48 வயசில் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த ஏஜ் ஃபேக்டரை பார்க்குறாங்க இப்போலாம். அப்போ அந்த மாதிரியாக சிரமப்படக்கூடியவங்களுக்கு தான் நம்ம நிறைய ஹெல்ப் பண்ணுறோம். ஜாதக ரீதியாக நம்ம ரொம்ப உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான பரிகாரங்கள் அவங்க செய்யணும். மலேசியா, சிங்கப்பூர், கனடா இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். சிங்கப்பூர் இதெல்லாம் வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். இந்த பதிவை பார்க்கும்போதே அவங்களுக்கும் அந்த விஷயம் தெரியும். ஆமாம், நான் சாமிகிட்ட போனேன், நான் ஜெயித்தேன். அப்போ ஒன்றுமே வருமானமே இல்லாமல் ஜீரோவாக இருக்கிறவங்க கூட ஒரு 10 ரூபா கம்மியாக இருந்தாலுமே கூட உத்தியோகம்னு ஒன்று போகிறாங்க. நான் இது எல்லா பதிவிலும் சொல்வதுண்டு. போன வேலையில் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினீங்க, இப்போ 80 ரூபா தான் கிடைக்குது, கண்டிப்பாக அந்த வேலைக்கு போங்க. நான் 1 ரூபாய்க்கு தான் போவேன்னு உட்காந்துருக்காதீங்க. காலம் நேரம் இதுதான் உங்களுக்கு எடுத்து சொல்லுதுன்னு நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த 1 ரூபா கொடுத்ததும் அதே கால நேரம் தான் சாமி தான் கொடுத்தாரு. இப்போ 80 ரூபா கொடுக்குறது சாமி தான் கொடுப்பாரு. நீங்கள் போய் இங்கே பர்ஃபார்ம் பண்ணி அதை 1 1.20 தான் மாற்றுங்க. அப்போ வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மேஷ ராசி என்பர்களே கொஞ்சம் சற்று குறைவாக இருந்தாலுமே கூட இக்னோர் பண்ணாதீங்க, ஃபர்கெட் பண்ணாதீங்க. டெஃபினட்டாக அதை போய் ஜாயின் பண்ணுங்கள். புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். இல்லை நான் நிறைய ட்ரை பண்ணுறேன் சாமி, ஆனாலும் அது வந்து சக்ஸஸ் ஆகலை, அதில் வந்து வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொன்னால் அப்போ உங்கள் கால நேரம்தான் காரணம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால தோஷங்கள் தான், காலதோஷம்தான் காரணம். கால பகை தசை தான் காரணமாக, காலம் பகையாக மாறிவிட்டதுன்னு அர்த்தம். அப்போ இதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதை அறிந்து, சாமி நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அதை செய்கிறேன் அப்படிங்கிற அந்த கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய அந்த தன்மையோடு வந்து அணுவீர்களே ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
அதே போல் கணவன் மனைவி குடும்பம் இப்போ நாம் நிறைய பார்க்குறோம். இப்போ கூட சமீபத்தில் ரொம்ப நமக்கு வேண்டிய ஒரு குடும்பம் பிரிஞ்சிட்டாங்க. இது எல்லா இடத்துலையும் நடக்குது. குறிப்பாக அரசியல் குடும்பங்களில், சினிமா துறையில் எவ்வளவோ ஒரு முயற்சிகள் செய்துமே கூட அவங்களால ஜெயிக்க முடியல. எப்படியாவது நம்ம பிரியாமல் இருக்கணும், சேரணும்னு அவனுங்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி கால நேரம் ஜெயித்து விடுகிறது. அவ பார்ப்பீர்களேயானால் மேஷராசி என்பவர்களே அந்த மாதிரி பிரிஞ்சிட்டோம், திரும்பவும் நாங்கள் எப்படியாவது சேர்ந்தோம் சாமி, அந்த டிவோர்ஸ் வாங்கிறதுக்கு கூட நான் ஜாயின் பண்ணிடணும் பாருங்களேன், கொஞ்சம் வாய்ப்பு இருக்கா பாருங்கள் சாமி. நிச்சயமாக அன்னை வாராகியின் திருவருளால் மீண்டும் நீங்கள் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை மேஷராசி என்பர்களே. வயோதிக பருவத்தில் போய் ஒருத்தர் டிவோர்ஸ் கேட்டுன்னு இருப்பார். ஆனால் இந்த குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய பிரச்சனையாக இருக்கலாம், பசங்க எனக்கு அடங்க மாட்டேங்குது, பசங்க எனக்கு சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது, மதிக்க மாட்டேங்குது, நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன் சாமி, கஷ்டப்பட்டு வளர்த்த ஒரு கௌரவமான குடும்பம் வீட்டை விட்டு வெளியில் போகுதுங்க. இந்த மாதிரி அந்த குடும்ப பிரச்சனைகள், உறவு முறைகளால் வரக்கூடியது, சொத்து பிரச்சனைகளால் வரக்கூடியது. அப்போ அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் மேஷ ராசி அன்பர்களே, அதெல்லாம் ஒன்று இடதோஷம் காரணமாக இருக்கும். அந்த வீடு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை பூமி சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை ஒரு இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் கால நேரங்கள் காரணமாக இருக்கலாம், இல்லை செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். இப்போது நல்லா ஒரு ஃபேமிலியில் ஒரு ஜென்ஸ் நல்லபடியாக இருந்துகிட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்கள வந்து படுக்கையில் படுக்க வச்சிடுறாங்க. இதெல்லாம் முடக்கம். அந்த மாதிரி அதெல்லாம் செய்வினை கோளாறுகள். அப்போ அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட தீருவதற்கு நல்ல வழி உண்டு மேஷராசி என்பர்களே. ஸோ நம்ம நிறைய விஷயம் பேசிக்கிட்டே போகலாம். மேஷராசி என்பர்களே, உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உங்களுடைய கேள்வியை கொண்டு, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பரவாயில்ல, தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.